அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 8/5/2025, மே மாதம் 8ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை 25ஆம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வலியறிதல், குறள் 472. ஒல்வது அறிவது அறிந்ததன் கண்தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். தெளிவுரை: தனக்கு பொருந்தும் செயலையும் அதற்காக அறிய வேண்டியதையும் அறிந்து அதனிடம் நிலைத்து முயற்சி செய்கின்றவர்க்கு முடியாதது எதுவும் இல்லை. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில், அதோடு கூட புதன் விளிம்பில் இருக்கிறது. ரிஷபத்தில் குரு விளிம்பில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கிறது. அதோடு கூட சந்திரன். சனி சுக்கிரன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது. சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். உங்களின் திறமை, வியாபார தொடர்புகள் அதிகம் கிடைக்கும். இன்று தலைமை பண்புகள் நிறைந்த உங்களின் தனித்துவத்தை ஆளுமையுடன் வெளிக்காட்டும் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று. ஆனாலும் உங்களின் அடையாளத்தை நிரூபிக்க போராட்டம்தான். குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பும் யோசனைகளும் நிறைய இருக்கும் என்று. குழந்தைகளின் வாழ்க்கை பற்றிய பயம் ஏற்படும். சுய கௌரவம் தொடர்பாக சதா எதிர்பார்ப்பு உங்களுக்கு. இன்று பல அவமானங்களை கடந்து வரும் சூழல்தான். நிதி சார்ந்த பணிகளால் நல்ல வருமானம் இருக்கும் என்று. குழந்தை பிறப்பு தாமதம், குடும்பத்தில் மன வருத்தம். IVF என்று சொல்லப்படும் இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் இந்த மாதிரியான சிகிச்சை பெறுவீர்கள் பலரும் இன்று. எந்த செயல் செய்தாலும் மிகவும் நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்ற ஈடுபாட்டுடன் ஒவ்வொரு வேலையும் செய்து முடிப்பீர்கள் என்று. சிலருக்கு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்காவது போய்விட வேண்டும் என்று மனதில் தோன்றும். உறவுகளால் தொல்லைகள் மட்டுமே மிஞ்சும். எப்பொழுதும் நிம்மதியை இழந்தது போல உணர்வு ஏற்படும் இன்று. இன்று அமானுஷ்யம், புதையல், லாட்ரி, சூதாட்டம் மீது ஆர்வம் ஏற்படும். பெண்கள் உங்களுக்கு இன்று தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் இருக்கும். நகைச்சீட்டு சேர்ந்து கொள்வீர்கள் என்று. பிறரால் அவசரப்பட்டு செய்த காரியத்தால் வழக்கு பஞ்சாயத்துகளில் சிக்கிக்கொள்வது மாதிரியான கோச்சார நிலவரம் இன்று. செய்கின்ற அனைத்து செயல்களிலும் சிறிது கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் புத்துக்கோயில், காளிதுர்கா ஆலயங்கள், கயலான்கடை, ஃபாஸ்ட் ஃபுட் பரோட்டா கடை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், ஹேமலதா, செல்வரத்தினம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், பாகற்காய், முள்ளங்கி, கிழங்கு வகைகள், சுண்டல், பால் பாயாசம், இனிப்பு வகைகள், தேன் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், வெள்ளை, பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.